தேவி
வளர்த்தமாவே
ஆரே ராமனுக்கு என்னை கோட்டைக்கெல்லாம்
திருமகந்தா காவல்காரே
ஏ காவல்கார கற்ப என் கதை கருள
கருப்பசுவாமி வேணுமையோ மாடே
ஏ கொம்பு மாடன் குழல்வா ஏ கோலக்கார கோட்டம்மா என் கதைக்கு வந்து அருள் போரே சாமி சட்டநாதா கேத்ரவா ஏ சாமி சங்கிலி பூதத்தா அப்பனி சப்பானி மாட எனக்கு தர்காக்க
மாடே அருள் புரிவாய் கட்டபாலா பூதத்தாரே மாடசுவாமி வேணுமையோ தளவை மாட
தர்க்க மாட தளவாய் என்னை ஆயிரத்தெட்டு
மாடனிலோ
ஏ அண்ணாவிய மாட
மாடசுவாமி
ஐயா மாடத்தியாள் அருள்வோரே ஏ தூண்டி மாடன் துளசி என்னை துடி கொண்ட நல்லம்மா சாமி வந்தனுக்கு அருள்வரு என் பன்றி மாட சுவாமி இந்த பாலைக்கு அருள்வரு அப்பனை கரடி மாட சுவாமி ஐயா என் கதைக்கு வந்து அருள்பொரே ஏ ஓலி முத்து இருளப்பனு எனக்கு உடனிருந்து அருள்பொரே ஏ பரவேச காரசுவா இந்த பாலைக்கு அருள்பொரே தாயமாவிசகி பூவிசகி ஏ புள்ள நல்ல இசக்கி அம்மா இந்த புத்திரிக்கு வந்தருள்
அருள் புரிவாய் துளசி மாடே மாடே அருள் புரிவாய் ஐயோ அருள் புரிவாய் சுவாமி ஐயா அருள் புரிவாய் பரோ அருள் புரிவாய் சுவாமி அருள் புரிவாய் புவிசகி சக்கியம்மா அருள்வாய்
அத்தனோட திருமகனே என்னை ஆறு படை வேல்முருகா நானும் வில்லில் கதை படிப்பதற்கு ஆதி வேலவனே அருள் புரி ஏ ஆஞ்சனா தேவி வா எங்க அனுமந்தனும் அருள் புரிவார் எங்கள் குல ஐயனாரே எனக்கு அருளே வேணும் ஐயோ ஐயா பூவரசன் சாமி ஐயா சாமி பூவரசன் சாமி இந்த புத்திரிக்கு அருள்
திருமகனே வேல் முருகா படிப்பதற்கு அருள் புரிவாய் அருள் புரிவாய் ஐயனாரே எனுமையோ ஐயா சாமி ஐயா அருள் புரிவாய்.
புத்திரிக்கு சாமி நாட்டிலையும் நல்ல நாள் நாட்டிலையும் நல்ல நாள் நாவலர்கள் புகழும் நாள் கோடமழை குளிந்த தண்டல் வீசும் செந்தாள பூச்சோரியும் நல்லூர் நகரில் வாழும் மாடந்திரு நாமம் மாடந்திரு மாடசாமி புலவர் வா.
நல்ல நாடே நல்ல நாடே புகழ நாடே ஒளியு நாடே வீசு நாடே ஆமா ஆமா நாமம் பெற்றே நாமம் பெற்றே புலவர் பாதோ. What what what
அப்படியே வாடாமல்லி பூச்சோரு வல்லம் என்ற நகர் தண்ணீர் வாழ்பவர் தான் குருநாள் பாருலகம் பேரு பாலைய புலவர் வா.
பூஜோரியோ வல்லலும் குருநாத வேறு பெற்றே புலவர் பாதோ சொரியும் கதனிலே குருநாத
வாடாமல்லி பூச்சோரி வல்லம் என்ற நகர் தண்ணி வாழ்ந்தவர் தான் குருநா. வெள்ளி இசைகள் கவிகள் வா வருத்தம் போட்டு சொல்லுக்கு சொல் சுதிதவர மணிமா சுப்பிரமணிய நாமம் சுப்பிரமணிய மாமா சுப்பிரமணிய புலவர் வா.
கவிகள் பாடும் அர்த்தம் சொல்லும் அர்த்தம் சொல்லும் மணிமாறன் நாமம் பெற்றே நாமம் பெற்றே புலவர் பாதோ சுப்பிரமணிய. What what what
நாம் பாடறிய படிப்பறிய நானும் பாடறியம் படிப்பறிய என்னை பாலகி நான் மாரியம்மாள் நான் பாட்டில் உள்ள வகை அறிவே நான் ஏடறிய எழுத்தறிய என்னை எழுத்தறி அடியால் ஏட்டில் உள்ள வகை அறிவே அடியால் ஏட்டில் உள்ள வகை அறிவே
படிப்பறியே படிப்பறியே மாரியம்மாள் வகையறிவே எழுத்தறிவே அறிவே வகையறிவே இவே வகையறிவே.
நான் ஏட்டில் உள்ள வகை அறிவேன்.
அப்படியே
சாமி ஐந்து வயத
ததிலே எததிலே பிராயத்திலே படிக்க வைத்தா நான் மறவே வாத்தியாரே மறப்பதில்லை அண்ணாவியே
நான் ஐந்து வயத அப்பனே அறியாத பிராயத்தே என்ன அறிவு கலை படிக்க வைத்தார். ஏ அம்மா அப்பா நாமர எனக்கு கற்று தந்த வாத்தியா அடியால் கனவுலையும் மறப்பதில் எனக்கு சொல்லி வைத்த அண்ணாவி நான் சொப்பனத்தில் மறப்ப
மறப்பதில்லை மறந்தாலோ
நான் ஒரு நாள் மற அடியால் நான் ஒரு நாள் மறப்பதில் ஏன் நெஞ்சொரு நாள்
மறப்பதில்லை மறந்தாலோ
சாமி நினைவொரு நாள் அப்பனே சொல்லால மறந்தான் எனக்கு சொல்லி வைத்த அண்ணாவி நான் மறப்பதில் சாமி அண்ணன் ஒன்ன மறந்தாலோ ஏ அண்ணன் ஒன்ன மறந்தா அண்ணாவி தங்கராஜ மறப்பதில்லை இல்லை.
மறப்பதில்லை மறந்தாலும் அண்ணாவியே மறப்பதில்லை. மறந்தாலோ மறந்தாலோ மறப்பதில்லை. இல்லை. அண்ணா உன்ன
வந்த வந்ததொரு சபையோர்க்கெல்லாம் என்ன வந்த வந்த சபையோர்கள்
எல்லாம் சபையோர்க்கெல்லாம்
நாங்க வணக்கம் செய்தோம்.
ஆறு பேரோ
ஆறு நாங்க வணக்கம் செய்தோம். சாமி கூட இருக்கும் பெரியோர்கள் உங்க குழந்தை நானும் நமஸ்காரே.
பெரியோர்க்கெல்லாம் நமஸ்கரித்தே
சாமி சபையோர்களே பெரியோர்களே ஏ சபை நிறைந்த தாய்மார என்னை கல்வி கற்ற கலைவா
பெரியோர்களே தாய்மார்களே கலைவாணரே சீமான்களே மாரியம்மா
அங்க தொழில் படித்த சீமாங்க ஏ உங்கள் பிள்ளை மாரியம்மா ஐயா பூவரசன் வாசலில நாரிராமர் வில்வாழை
லிலே வில்வாழைத்து
நாங்க அரக்கன் கதை பாடப்போ நீங்க அனைவர்களும் கேட்டிடுங்கோ.
போரோ கேட்டிடுங்கோ
நம்ம சாமியோட வாசலில நாங்க சாசாங்கதை பாடப்போ
தலிலே பாடப்போரோ
நீங்க சந்தோஷமா கேட்டிடுங்கோ.
கேட்டிடுங்கோ
நாம் பாடுகின்ற கதைகளில என்ன பழுது குற்றம் இருந்துட்டாலும் நான் சொல்லுகின்ற சொல்லாதில என்ன சொல்குறைகள் இருந்துட்டாலும்
கதைகளிலே இருந்துட்டாலும் சொல்லாதிலே இருந்துட்டாலும்
முன் சொல் பின்னால் வந்துட்டா இல்ல பின் சொல் முன்னால்
திட்டாலோ வந்துட்டாலோ
அறிந்து நானும் பாடிட்டால்
பாடிட்டாலோ
அறியாமல் பாடிட்டால் என்னை தெரிந்து நானும் பாடிட்டால் இல்ல தெரியாமல் பாடிட்டார் அப்பனே ஆறு வேளை நூறு ஹோட்டம் ஆறு வேளை நூறு ஹோட்டம் எங்க ஆதரிக்க வேணுமை
பாடிட்டாலோ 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 நூறு கொட்டோ நூறு கொட்டோ வேணும் ஐயோ.
அதே
ஆறு
எங்க ஆதரிக்க
What what
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, சபை நிறைய வந்த தாய்மார்களே, வருங்கால வாலிப சிங்கம்மா அப்படியா?
என்னய்யா தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, ஆ அம்மா
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, மாணவ செல்விகளே, வரவே மாணவனை பாரு, யாருக்கெல்லாம் ஏகப்பட்ட சாமி இருக்கு தம்பி.
என்னய்யா சரி, செல்வங்களே, செல்விகளே, அருமையா. ஆமையா,
நீ இப்போ ரெண்டு சாமியை உண்டு உண்ணுதுன்னு நினைக்கேன்.
ஆமா ஆமா, இன்னொரு கோயில் அடுத்த வருஷம் நான் கொடை நடத்தணும்ல.
அடுத்த வருஷம் அங்க வாரி எவ்வளோ அழகா கொடை.
ஆமா, இந்த தை மாசம் கும்பாபிஷேகம், கடைசி மணி கொடை அந்த கோயிலுக்கு.
ஆ கடைசி கிழமை அன்னைக்கு கொடை. அங்க பாரு எவ்வளோ அழகா சாமி பிடிச்சி வச்சிருக்காமனு.
ஆமா ஆமா, அருமையா
ஏ தம்பி, அது என்ன சாமி?
இருட்டடி.
வைரவ சாமி அப்பா பிடிச்சி வச்சிருக்க.
ஆமா, இடும்ப.
இடும்ப.
ஆமா,
ஆ கிடையாது. அதாவது வைரவ சாமிக்கு வேட்டியை உடுத்தி விட்டாலும் சரி உடனே தீ பிடிச்சிருமா, அதனால அது வேண்டாம்ட்டாங்க.
ஆ ஆமா ஆமா ஐயா, ஆமா, செலவே கிடையாது.
அதான் அதுக்கு செலவே கிடையாது. அவன் எவ்வளோ அழகா பிடிச்சி வச்சிருக்காம்னு பாரு,
அவன் அருமையா பிடிச்சிருக்கான். அப்ப அது வைரவர் தான்.
உளுந்த வடை.
ஆ
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த தாய்மார்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, மாணவ செல்விகளே, ஆங்காங்கே நிற்கக்கூடிய அருமை சகோதர சகோதரிகளே, எள்ளம் சிங்கங்களே, சிங்கிகளே, வயதான சிங்கங்களே, வயதான சிங்கிகளே,
என்னய்யா? சரி, செல்விகளே, ஆமையா, சிங்கிகளே, சிங்கிகளே,
அண்ணாவி, எனக்கு ஒரு சந்தேகம், தீர்த்து வைப்பீங்களா?
என்ன என்னம்மா சந்தேகம்? என்ன சந்தேகம்னு சொல்லு.
நானும் ஒவ்வொரு கொடையிலையும் கேட்கணும்னு நினப்பேன், எனக்கு டைமே இருக்காது, இல்லை மறந்து போயிடுவேன்.
சரி சரி, என்னது மறந்து போன?
கேட்கறதுக்கு கேட்கட்டுமா?
சரி கேளு.
வயதான இளம் சிங்கம்னா என்ன?
வயதான.
இளம் சிங்கம்.
சரி,
வயதான இளம் சிங்கினா என்ன?
அப்படியா?
ஆ
இங்க வயதான சிங்கியும் காங்கல, வயதான இளம் சிங்கத்தையும் காங்கல.
ஆ நான் கண்டுபிடிக்கட்டுமா?
சொல்லு பார்க்கலாம்.
எங்க தாத்தால எனக்கு நல்லா தெரிவார். அங்க உக்கா அங்க உட்காந்துருக்காரு பாருங்க.
எந்த அது உங்க தாத்தாவாம்மா?
ஆமா, பக்கத்துல வச்சு பாருங்க, ஒரே மாதிரி இருப்போம் ரெண்டு பேரும்.
பரவாயில்லையே. ஆ அப்போ உங்க தாத்தா சரிதான்.
ஆமா, எங்க தாத்தாவும் கண்ணாடி போடுவாரா, நானும் கண்ணாடி போடுவேன்.
ஆ நீ கண்ணாடி போடுவியோ?
இப்ப வில்லுக்கு வரனாலதான் கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ கள்ளட்டி வச்சுட்டு வந்திருக்க.
ஆ,
ஆமையா, ஆ
நானும் உடுத்துவேன் வேட்டி. பொம்பளை பிள்ளைங்க எந்த ட்ரெஸ் வேணா போடலாம்.
போடலாம்.
ஆமா,
தாத்தா வேட்டி உடுத்திருக்காவா?
ஆமா ஆமையா,
சபையோர்கள், பெரியோர்கள், சபை நிறைய வந்த தாய்மார்கள்.
தாய்மார்கள் என்னய்யா
தாய்மார்கள் என்று சொன்னால் அதாவது ஐயன் பூவரசன் வாசல்லே இருபத்தோரு தாவாதைக்கும் அறுபத்தோரு பந்திக்குமாக அரும்பெரும் கொடை விழா திருவிழா பெருவிழாவாக பெருவிழாவாகவே நடைபெற்று கொண்டு வருகிறது.
வாசலில அம்மா சரி வருகிறது.
அப்பேர் பெற்ற அரும்பெரும் கொடை விழா திருவிழா பெருவிழாவில் அதாவது வில்லு வேண்டாம், மேல வேண்டாம், இந்த தாய்மார்கள் வந்து கொலோ போட்டாங்கன்னு வையே, அம்போட்டு சாமியும் குதிச்சு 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 வந்து ஆடுமா.
அம்மா என்ன வேண்டாம். ஏ அப்பா, அவன்
ஏக்கா கொலவை போடுங்கக்கா, உங்களை தான்
ஐயா கேக்கியா
ஆ ஆ
பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க அண்ணாவி.
ஐயா கேக்கியா எங்க ஊருக்கு பம்பளைக்கு ரெண்டு பேரும் கீரை வைக்க வந்தாரு.
என்ன என்ன? சரி,
இந்த வருஷம் கொடை கிடையாது அது விளையாட்டாரு. ஏன்னா சாமி தூக்கி தூக்கி அடிக்கி.
ஆ
உனக்கு சாமி தூக்கி தூக்கி அடிக்கா? ஏன் அடிக்கு?
யாரும் வேற ஊருக்கு போக முடியாது.
சரி, ஆமா ஆமா, அப்புறம் வந்துட்டு ஓடி விட்டாரோ?
அது மாதிரி அவங்க கூட கடவுளை போன் பண்ணி உங்களுக்கு யாரு முடிச்சா சொன்னு கேட்டீங்களா? அப்போ வந்தாரு, ஓடி விட்டாரு. ரெண்டு
ஆ
அதாவது கும்பாபிஷேகம் நடக்கையிலே அழகா கோவில் கூட வச்சாங்க.
சரி. ஆமா
இப்ப என்ன கும்பாபிஷேகம் நடக்க முன்னே கோயில் கூட வச்சாச்சா? இப்ப நடக்காம கோயில் கூட போடாமலார இருப்பாங்க.
ஆமா ஐயா.
ம், ரெண்டு முடி கீரையை கொடுத்துட்டு ஓடி போயிட்டார்.
ரெண்டு மூடி கீரையை கொடுத்து ஓடி போயிட்டாரு.
அதனால இந்த பெண்கள் வந்து இருந்தா தான் சபை நிறைஞ்ச மாதிரி இருக்கும்.
என்ன என்ன ஐயா? ஆமா, சர மங்களகரமா இருக்கும்.
ஆமா, ஜாமனிகளே, கல்யாண வீடா இருந்தாலும் சரி, சடங்கு வீடா இருந்தாலும் சரி, நல்ல வீடு கெட்ட வீடா இருந்தாலும் சரி, கோவில் கொடை விழாக இருந்தாக இந்த பெண்கள் வந்து இருந்தா தான் அப்படி களை கட்டுமா பாத்துக்கோங்க.
ஆ என்ன ஐயா? இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, இருந்தாலும் ஆமா ஐயா, ஆமா ஆமா, கலையே கல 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 கலன்னு கட்டி நிக்குமே, வீடு நிறைஞ்சிருக்கும்.
நூறு பெண்கள் வந்து இருந்தா ஐநூறு ஆண்கள் வந்து நிப்பாங்க
ஆமா இருந்து ஆமா, பூரா உங்களுக்கு பாதுகாப்புக்கு.
ஏன் அப்படி?
பாதுகாப்புக்கு,
ஆமா
ஏன்னா கல்யாண வீட்டுல சேரு பொறுத்தா நிற்பான், அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான் பொண்ணுக்கிட்டி.
ஆமா ஆமா ஐயா, ஆ பாதுகாப்புக்கு.
ஆமா, அவ இல்லைண்ணே அது எப்ப எந்திப்பா இலைய எடுத்து போடுறதுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஆ இவர் சாப்பிடறதுக்கு சரிதான்.
சாப்பிடுறதுக்கு.
ஆ
அது ஒண்ணு போல உள்ளவங்க தான் அப்படி செய்வாங்க.
ஆமா ஆமா ஐயா. ஆ
எல்லாமே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு முன்னாதான் இருக்கு. குழு உங்களுக்கு தான், வார கடை உங்களுக்கு தான்,
ம், சரி,
உங்களுக்கு தான்,
டிக்கெட்டு பிரி உங்களுக்கு தான்.
பிரிய எங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான் லோன், உங்களுக்கு தான் ஆடு மாடு இலவசமா உங்களுக்கு தான்
ஆமா, நாங்கள் ஓடி
ஏன்னு குடும்ப அட்டையிலையும் தலைவன்னு போடுறது இல்ல, தலைவின்னு போட்டு எங்க மூஞ்ச தான் போட்டிருக்காங்க.
கொடுக்காங்க. குளத்து வேலை உங்களுக்கு. ஆ ஆமா,
அப்ப நாங்க தான் முதலிடம் எங்கனாலும்.
அத அத சொல்ல எல்லாத்துக்கும் உங்களுக்கு தான் முன்ன இருக்குன்னு.
என்ன எதை கேட்டாலும் டிக்கெட்டு ஃப்ரீன்றீங்க, சும்மாவா தராங்க?
ஆமா ஆ தலைவி அதான் எல்லா பக்கமும் உங்களுக்கு முன்னேடம்.
நாங்க தலைவி, அதனால எங்களுக்கு ஃப்ரீ.
குழு அடைக்கிறது யார் தெரியுமா?
யாரு?
நாங்க தான்.
ஆமா, இவர் வேலை செஞ்சு கொண்டு தந்தால் தான் அடைக்க முடியும்.
நீங்க நீங்க ஆ நீங்க உழைக்க உழைப்பு உங்களுக்கு ஊத்துறதுக்கே காணாது.
ஆ ஆ ஏம்மா போன வாரம் என் வீட்டில் எனக்கு என் வீட்டுக்காரிக்கும் சண்டை.
ஆ, உன் வீட்டுக்காரிக்கு சண்டை இருக்கட்டும், அதனால உன் வீட்டுக்காரி சண்டையெல்லாம் அப்புறம்.
ஆ சரி, என்ன ஆ
அப்படியாக அதாவது சபையோர்கள் பெரியோர்கள் சபை நிறைய வந்த தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் மாணவ செல்விகள், ஆங்காங்கே நிற்கக்கூடிய அருமை சகோதர சகோதரிகளே, வாலிப சிங்கங்களே சிங்கிகளே, வயதான சிங்கங்களே வயதான சிங்கிகளே, இந்த கீழப்பாவூர்மா நகரத்திலே புரட்டாசி மாசம் வியாழன் வெள்ளிக்கிழமை, கடைசி வியாழன் வெள்ளிக்கிழமை என்று மிக அரும்பெரும் கொடை விழா திருவிழா.
அண்ணா சரி, அம்மா சிங்கிகளே, அம்மா சரி, மாசம் அப்படி அம்மா
ஊருக்கெல்லாம் ஒரு அரசன் என்று சொன்னால் அது நாமளுடைய பூவரசன்.
சொன்னால் பூவரசன்.
அரச பரம்பரையின் சார்பாக கொடை விழா திருவிழா பெருவிழாவாக திருவாளர்கள் நடத்தி வருகிறார்கள்.
அம்மா அம்மா பெருவிழாவாக சரி,
அப்பேர் பெற்ற அரும்பெரும் கொடை விழா திருவிழாவில் வல்லத்தை சேர்ந்த மாரியம்மாள் நந்தினி பிரியா வில்லிசை குழுவினரை படிக்க வைக்க வேணும் என்று பத்து வருஷமா மாரியம்மா மட்டும்தாமனே வந்த.
அம்மா சேர்ந்த வேண்டும் என்று சரி.
ஆனா இது பதினோராவது வருடங்களாக இன்றைக்கு புதுசா
என்ன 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 புதுசா என்ன புதுசா
புதுசா
ஆ அண்ணன் கோயிலுக்கு தான் புதுசு.
புதுசா புது மாடலா? சரி
நான் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
சரி.
கோயிலுக்கு தான் புதுசு நானு.
ஆ, அந்த கோயில் நீங்க புதுசா வந்திருக்கீங்க.
ஆமா.
ஆமா,
ஆமா, நீங்க யாரு?
இல்ல இப்ப ஒரு ஆறு மாசமாகவே வந்துட்டு இருக்கா.
ஆமா, என்ன ஐயா?
இருந்தாலும் நம்ம அரச பரம்பரையிலே நடக்கக்கூடிய பூவரசன் வாசல்லே இதுதான் முதல் முதலாக.
சரி. ஆமா, இந்த ஆண்டு தான் முதலாம் ஆண்டு.
ஆமா, நன் வல்லத்தை சேர்ந்த மாரியம்மாள் நந்தினி பிரியா வில்லிசை குழுவினரை படிக்க வைக்க வேணும் என்று மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியுமாக பதினோராவது வருடங்களாக நாம அட்வான்ஸ் கொடுத்தோ நாமளே அழைத்து வந்துள்ளார்கள்.
சரி. சேர்ந்த வேண்டும் என்று. சரி. ஆமா, கொடுத்து. ஆமையா
ஒவ்வொரு ஊர்ல அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வில்லடிச்சாலே இங்க பாரு, இதெல்லாம் ஒரு ஊர்ல போட்டாங்க.
ஆமையா. இது ஆமா. ஏ நல்ல கல் வச்ச சங்கு மோதிரம்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமாண்ணே. அதுக்கடுத்து ஒரு வாட்சி, அந்த வாட்சி வீட்டுல இருக்கு.
அந்த வாட்சி வீட்டுல வச்சிருக்கீங்க, அது தங்க வாட்சியா?
ஆமா ஆமா ஆமாண்ணே,
ம்,
அந்த வாட்சு ஆறாயிரம் ரூபா.
அதெல்லாம் போட்டாங்க.
ஆமா,
ஆ பதினோராவது வருஷமா வந்திருக்கோம். நம்ம அண்ணாச்சி என்ன செய்தாலும் நாளைக்கு தான் பார்க்கணும்.
வந்திருக்கோம். உங்களுக்கு கணக்கு முடிக்கும் போது பெருசா தருவோம்.
கணக்கு முடிக்கிறது முடிப்பாங்க, இருந்தாலும் நமக்கு செய்யக்கூடியதை செய்யணும்ல.
ஆமா ஏமா, அப்போ உங்களுக்கு நாங்க பெருசா தருவோம்.
அப்படியே
நாளைக்கு மத்தியானம் கூட கொண்டு தருவோம்.
மத்தியானம் கூடைக்கா?
ஆமா, வேண்டாமா?
மத்தியானம் கூடைக்கெல்லாம் தர முடியாது, நாளை நைட்டு தான் பார்க்கணும்.
அப்படியே சொல்லிட்டாங்க,
நாளைக்கு நைட்டு.
ஆ
ஆ,
உங்களை பேண்ட் சட்டையே எங்களை சுடிதாரும்.
உங்க ஓ எங்களுக்கு பேண்ட் சட்டையும் உங்களுக்கு சுடிதாரும் மணக்கும் சாம்பிராணியும்.
ஆமா. ஆ,
அது அம்மா போடுறதா ஏட்டாம்மா போடுறதா எஸ்எம்மா போடுறதா இல்ல
ஏட்டே.
அது சுடிதாரா போடுதாங்க மாமா.
ஆமா
ஏண்டு பிறகு எங்களை சுடிதாரு
ஆ,
அதனாலே மீண்டும் மீண்டும் மறுபடியும் மறுபடியும் நாமளை அட்வான்ஸ் கொடுத்து அழைத்து வந்துள்ளார்கள்.
ஆமா. சரி.
அடியாள் சிறு குழந்தை, கற்றது கையளவு, கல்லாதது உலக அழகு என்று சொல்லுவார்கள்.
ஆமா, கையளவு சொல்லுவார்கள்.
ஒருவரை போல ஒருவர் பாட முடியாது.
முடியவே முடியாது.
அவரவர் சிற்ற அறிவிக்கு எட்டியபடியாக உங்களுடைய மத்தியிலே என்னுடைய குருநாதர் எனக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதை போல எனக்கு தெரிந்த அளவுக்கு உங்களுடைய மத்தியிலே அதாவது ஐயன் தர்மசாஸ்தாவுடைய திருப்புகழை பாட இருக்குகிறோம்.
எட்டிய எட்டியபடியாக. சரி. ஆமா. சரி. ஆமையா, மத்தியில பாட இருக்கின்றோம்.
பாடும் கதைகளிலே எதிர் குற்றம் குறைகள் இருந்தாலும், அடிதாளங்கள் எதிர் குறைகள் இருந்தாலும், முன்சோல் பின்னால் வந்தாலும், பின்சோல் முன்னால் வந்தாலும், சாரீர குற்றங்கள் சங்கீத குற்றங்கள் என்னெல்லாம் இருக்கலாம்.
ஆமா, இருந்துட்டாலும். ஆமையா, சொல்லிட்டாலும் நிறைய இருக்கலாம். ஆமா, ஒரு ஊருக்கு ஒரு ஊரு தண்ணி மாறுபட்டு இருக்கு.
சரி.
ஒரு ஊர்ல உருண்டை பாட்டிலு, ஒரு ஊர்ல சப்பா பாட்டிலு.
ஓஹோ, நேத்து வட்டாலூர் தண்ணியை குடிச்சு தொண்டை பிடிச்சிருச்சு.
ஆமா.
ஆமா, தொண்டை பிடிக்கல, சளி பிடிச்சிடுச்சு.
ஆ, சளி தண்ணி மாத்தி குடிக்க இல்லையா?
அதுக்கு முத நாள் மதுரை தண்ணியை குடிச்சு, ஓ மச்சான் தண்ணியை வாங்கிட்டு வரனா ஐஸ் கட்டி வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆமா. ஓ, சில்லுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
அப்பதான் பாட்டு கொடுத்தாக்கள் இருக்கும்.
பாட்டப்பந்தான்
அடிக்கிற வெயிலுக்கு அண்ணாவிக்கு ஐஸ் வாங்கி கொடுத்தாதான் கூலிங் ஆவீங்கன்னு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ,
வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா.
ஆமா,
கேட்டையா?
ஆ, என்ன
அதாவது ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தண்ணிகளை குடிப்பதுனால சாரீர குற்றங்கள் இருக்கலாம்.
தண்ணி மாற்றி பற்றி மாறி மாறி குடி.
எங்க அடிதாளங்களில் குறைகள் இருந்தாலும், ஆட்களிலே ஒரு குற்றம் குறைகள் இருந்தாலும், நான் அதாவது என்ன முழிக்க
ஆமா, இருந்தாலும் இருந்துட்டாலும் என்ன என்ன
சரீர குற்றம் சங்கீத குற்றம் சரி,
சரி
சரி
அடிதாளத்துலயும் குற்றம் இருக்கும் சரி,
சரி.
சரி.
ஆட்கள் எப்படி குற்றம் இருக்கும்?
எம்மா.
யாமனா எல்லாம் வரும்போது முட்டு முட்டு தண்டி வந்தது.
ஆ
ஆமா
இப்போ ஒவ்வொன்றும் முட்டு முட்டு தண்டி வந்து எல்லாம் ஆஸ்பத்திரியில் ஒண்டி ட்ரிப்பு போட்டுட்டு இருக்குவேன்.
ஆமா ஆமா.
அண்ணாவி, நானும் தண்ணி வேணுந்தேன்.
சரி.
ம்
நூத்தி நாற்பத்தஞ்சு வேணுந்தேன், அறுபத்தி நூத்தி எழுபத்தஞ்சு வேணுந்தேன், வேணாங்க.
நூற்றி எழுபத்தஞ்சுக்கு நூற்றி எழுபத்தஞ்சுக்கு வாங்கினது உன் பொண்டாட்டி கொண்டு கொடு.
ஆ ஆமா.
ஆ பிறகு நூற்றி அறுபத்தஞ்சுக்கு வாங்கினா அதை கொண்டு போய் உன் கொழுந்தியாளுக்கு கொடு.
ஆ கொடுங்க.
ஆ
ஆமா.
அந்த தண்ணில
ஆ
ஆ மிரண்டா
மிரண்டா
மரண்டா ம் பவுண்டா.
பவுண்டா. ஆ
அதை அப்போ கூலிங்க வச்சு வாங்கினாத்தா இவ இவளுக்கு ஏன் நம்ம வாங்கி கொடுக்கணும்?
ஆமா வாங்கி கொடுக்கணும்.
கூலிங்க குடிச்சா தானே அவளுக்கு தொண்டை கட்டும்.
ஆமா
இல்லைன்னா நம்மளை உயிரை போட்டு வாங்கிறதுக்கு விடிய விடிய வச்சிருந்தாள கேட்க மாட்டான்.
ஓயாம கேட்க ஓயாம கேட்க மாட்டாங்களே.
ஆமா.
வெண்ணி வெண்ணி கொடுத்தா கொதிக்கிங்க, என்ன செய்ய?
என்ன செய்ய?
அப்படியாக முன்சோல் பின்னால் வந்தாலும் பின்சோல் முன்னால் வந்தாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய மாரியம்மாள் நந்தினி பிரியா எங்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா. வந்தாலும் வந்துட்டாலும் ஆமா சரி.
நன்றி, வணக்கம்.
அடுத்து வருவது எங்க வில்லிசை முழக்கம் முழக்கம் முழக்கம்.
அடி உப்பு அப்பான்னு அடி.
உப்புமா உப்புமானே.
உப்புமா.
அரிக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் தரும சாஸ்தாக்கள் என்ன விதமாகவே அவதாரம் எடுக்குகிறார் தெரியுமா?
சரி. அம்மா. ஆமா. எப்படி?
ஜோதி மதிமால் மழுகும்
ஆமா.
கங்கையோடு பாமணிந்து பார்வதியை மனம் புரிந்த
ஆமையா.
ஆதி சிவன் மோகம் அதில் கலிதமாகி அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினாலேந்த சோதி மணி ஒள்ளி விளக்கு போல் ஐந்து மைந்தர்கள் தோளில் பூநூல் இலங்கத் தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயனுக்கும் ஐயனாகப்பட்ட ஐயன் ஹரிஹர புத்திரன் தர்ம சாஸ்தா புகழை எடுத்து சொல்வோமே.
ஆமா. எந்த ஆமையா. ஆமா. என்னையா? ஆமா. பட்ட
தானாகிய பொண்ணு வெள்ளே கைலாசத்தில் ஐயோ கைலா ஏதற்கே சிவமாலும் கொலுவே ஐயோ
கைலாசத்தே கொலவேலந்தோ
ஆதி வெள்ளி என்னும் கையில சாமி அருணோடு பார்வதி அங்குலவே ஐயா பார்க்கடலதில பள்ளே அங்க பச்சை மலை செமியங்குலவே ஏ இந்திரலோகமனும் தண்ணா சாமி இந்திர இந்திராணி உங்குலவே ஏ பிரம்மலோகமனும் பட்டன அங்கே பிரம்மாவும் சரஸ்வதியும் கொலவே ஏ முற்பத்து முற்கோடி தேவ சாமி நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமா ஏ அகதீசரோடு போலதே சாமி கல்லை கட்டுமா முனியும் கொலவே ஏ அமரர் தேவர் நல்ல முனிவர் என்னை அட்டதிக்கும் பாலகனும் கொலவே ஏ ஆணை மூக தொந்தே கணவர் அங்க ஆரே முகத்தோடு வேலை ஏ நந்தி தேவ நல்ல படே சாமி நந்தி தேவ நல்ல படே ஐயா நாலு லட்சம் கோடி பேப்பர் ஐயா நாலு லட்சம் கோடி.